ஆர்த்தி ரவி மற்றும் ரவிமோகன் இவர்களின் விவாகருத்து வழக்கு குடும்ப நல நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் நடிகர் ரவிமோகன் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் மகளின் திருமணத்தில் தனது தோழி கணேஷாவுடன் கைகளை கோர்த்தபடி வந்திருந்தார் ரவிமோகன் இதனால் கொந்தளித்து போன ஆர்த்தி ரவிமோகன் தந்தை என்பதை மறந்துவிட்டார் எங்களின் விவாகருத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது நான் முன்னாள் மனைவி இல்லை என அடுக்கடுக்கான புகாரை கூறியிருந்தார் இந்த அறிக்கை வெளி ஐந்து பக்கத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் அதில் மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினர் என் பெற்றோரை பார்க்க கூட அனுமதிக்கவில்லை அவர் என்னை அவர்களின் நலனுக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொண்டனர் மனைவி என்னை பொன் முட்டையிடும் வார்த்தாக பார்த்தார் என்று கூறியிருந்தார் இதையடுத்து ஆர்த்தியின் மாமியார் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் அதில் நான் ஜெயம் ரவியை மகனாக பார்த்தேன் எந்த தாயும் மகள் நன்றாக வாழ வேண்டும் என்று தான் நினைப்பார்கள் என்று அந்த அறிக்கையில் கூறியிருந்தார் இப்படி இருவரும் மாறி மாறி அறிக்கை வெளியிட்டு வந்தனர் இந்த நேரத்தில் பாடகி சுசித்ரா தனது இன்ஸ்டாகிராமில் ஆர்த்தி ரவி வேறு ஒரு நடிகருடன் இருக்கும் போட்டோவை ஷேர் செய்து மோசமான விஷயத்தை பதிவிட்டிருந்தார் அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலுக்கு ஒன்றுக்கு பேட்டி அளித்த சுசித்ரா ஆர்த்தி அந்த நடிகருடன் தவறான உறவில் இருந்தார் என்றும் ஜெயம் ரவியை விருப்பித்துவதற்காக அப்படி செய்தார் என்று கூறியிருந்தார் ஏற்கனவே ஜெயம் ரவி ஆர்த்தி விவகாரம் பெரும் புயலை கிளப்பியிருந்த நிலையில் சுசித்ரா இப்படி பேசியது சினிமா வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பியது இந்நிலையில் ஆர்த்தி ரவியின் தந்தை விஜயகுமார் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாடகி சுசித்ரா மீது புகார் அளித்துள்ளார் அந்த புகார் மனுவில் சுசித்ராவின் இந்த ஆபாசமான மற்றும் தவறான கருத்துக்கள் எனது மகள் மற்றும் மனைவியின் கண்ணியத்தையும் தனி உரிமையையும் பாதிக்கிறது மேலும் எனது குடும்பம் மற்றும் என்னை பற்றி அவரது வீடியோக்கள் மற்றும் பதிவு தமிழ் திரைப்படத்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன மேலும் நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் காத்து வந்த கண்ணியத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளார் பல சதாப்தங்களாக கடின உழைப்பால் சம்பாதித்த எங்கள் குடும்பத்தின் கண்ணியத்தையும் நற்பெயரையும் சுசித்ரா ஒரு கணம் அவதூறு செய்துவிட்டார் என அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார் முன்னதாக ரவி மோகனின் வழக்கறிஞர் கார்த்திகை பாலன் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் நடிகர் ரவியின் திருமண விவாகரத்து தொடர்பான செய்திகளை கணின ஊடகங்களும் தவிர்க்க வேண்டும் என்றும் அதை மீறுபவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்திருந்தார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க